ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பொங்கல் விழா அப்படின்னு நம்ம கல்வெட்டில் தேடினா நிச்சயமா பொங்கல் விழா அப்படின்னு ஒன்று இல்லை. ஆனால் பொங்கல் அப்படிங்கிற வார்த்தைகள் வந்திருக்கு. ஆனால் பொங்கல் விழா கொண்டாடியதாக எந்த ஒரு கல்வெட்டு ஆதாரமும் இல்லை. அந்த கல்வெட்டிலேயே இன்னொரு செய்தி என்னன்னா, அந்த மகர சங்கரமன பெருவும் பொங்கல் அப்படின்னு சொல்லி முதலாம் ராஜேந்திர சோழர் அறுவடை திருவிழாவை. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோ நாளைக்கு பொங்கல் திருநாள், அதாவது உழவர் திருநாள். அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். சரி, பொங்கலுக்கு ஏதாவது நம்ம வரலாற்றோட ஏதாவது ஒரு பிணைப்பு இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நிச்சயமாக இருக்குது. நம்முடைய சோழர் காலத்தில் பொங்கல் விழா எப்படி கொண்டாடினாங்க, தமிழருடைய பண்பாடை உணர்த்தும் ஒரு விழா, உழவர்களுக்கு ஒரு நன்றி செலுத்தும் ஒரு திருநாள், அதுதான் பொங்கல் திருவிழா. இப்போ ஏற்பட்ட உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் கொண்டாடும் இந்த பொங்கல் திருநாள், இந்த பொங்கல் விழா சோழர் காலத்தில் எப்படி கொண்டாடப்பட்டது, இது எப்போது தோன்றியது, குறிப்பாக முதலாம் ராஜேந்திர சோழர் ஒரு வியப்பான ஒரு பொங்கல் விழா கொண்டாடி இருக்காரு. அது கல்வெட்டு சான்றுகளாக இருக்குது. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பொங்கல் விழா அப்படின்னு நம்ம கல்வெட்டில் தேடினா நிச்சயமாக பொங்கல் விழா அப்படின்னு ஒன்று இல்லை. ஆனால் பொங்கல் அப்படிங்கிற வார்த்தைகள் வந்திருக்கு. ஆனால் பொங்கல் விழா கொண்டாடியதாக எந்த ஒரு கல்வெட்டு ஆதாரமும் இல்லை. ஆனால் இந்த பொங்கல் விழாவை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி கொண்டாடி இருக்காங்க அப்படின்னா, அறுவடை திருநாள் அப்படின்னு கொண்டாடி இருக்காங்க. அந்த அறுவடை திருவிழா அதற்கு ஆதாரமாக சோழருடைய பல கல்வெட்டுகள் கிடைக்குது. அந்த கல்வெட்டுகள் என்னென்னங்கிறத இப்போ பார்ப்போம். தொல்லியல் ஆய்வாளர் திரு குடவாயில் பாலசுப்ரமணியம் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அக்காலகட்டத்தில் பொங்கல் விழா, அதாவது அறுவடை விழா, இந்த அறுவடை திருநாள், இதை வந்து அப்போ பறந்து விரிந்து கிடக்கும் ஒரு பெரிய ஒரு இடங்களாக இருக்கும். அதிகமாக பார்த்தீங்கன்னா விவசாயங்கள் தான் அதிகமாக, விவசாய நிலங்கள் தான் அதிகம் இருக்கும். அப்படிங்கும்போது அந்தந்த பகுதிகளுக்கு தகுந்தாப்புல அந்த அறுவடை திருவிழாவை கொண்டாடி இருக்காங்க. அதற்கு ஒரு பேரும் வைத்திருக்காங்க. சரி, சோழர் காலத்தில் பொங்கல் விழா எப்படி கொண்டாடினாங்க அப்படின்னு பார்த்தா, திருவொற்றியூர் உள்ள அந்த சிவன் கோயிலில் முதலாம் ராஜேந்திர சோழருடைய கல்வெட்டு செய்தி நம்ம கொடுக்கும் செய்தி என்ன அப்படின்னா, பொங்கல் விழா, அதாவது தமிழர் திருநாளை புதியீடு விழா அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இது புதியீடு விழா. இதுல புதியீடு அப்படின்னா அறுவடை அப்படின்னு என்று அர்த்தம். அதனாலதான் புதியீடு அறுவடை விழா அப்படின்னு அழைக்கப்பட்டுள்ளது முதலாம் ராஜேந்திர சோழருடைய கல்வெட்டுல. அதே போல முதலாம் ராஜேந்திர சோழருடைய மற்றொரு கல்வெட்டு செய்தி மகர சங்கரமண பெரும் பொங்கல் என்று ஒரு குறிப்பு உள்ளது. ஒவ்வொரு இடத்துக்கு இது இப்போ வந்து உதாரணத்துக்கு ஒவ்வொரு ஏரியா இருக்கும், அந்த ஏரியாவுக்கு தகுந்தாப்புல ஒவ்வொரு பேர் அழைத்து கூப்பிட்டுருக்காங்க. முன்னாடி ஒரு இதில் சொன்னா அது புதியீடு விழான்னு கொண்டாடி இருக்காங்க. இன்னொரு கல்வெட்டு, அதாவது திருவொற்றியூர் பகுதியில், இன்னொரு பகுதியில் மகர சங்கரமண பெரும் பொங்கல் அப்படின்னு கொண்டாடி இருக்காங்க. அந்த மகர சங்கரமண பெரும் பொங்கல் அப்படின்னு சொல்லி கல்வெட்டு செய்திருக்குல்ல, அதுல முதலாம் ராஜேந்திர சோழர் அறுவடை திருவிழாவை தன்னுடைய பரிவாரங்களோடு வந்து அங்குள்ள காவிரி நதி பகுதியில நீராடினார் அப்படிங்கிறது அந்த கல்வெட்டு தகவல்ல இருக்கு. முதலாம் பராந்தக சோழருடைய காலத்துல ஒரு கல்வெட்டு செய்தி, வெள்ளூர் போருக்கு பழுவேட்டரையர் சார்பாக சோழப்படைகளை வழிநடத்த ஒரு படைத்தலைவரை அமைத்திருக்காங்க. அவங்க யாரு அப்படின்னா படைப்பேரையன் நக்கன் சாத்தன் என்பவர். இவர் கீழப்பழுவூர் ஆலந்துறையார் அந்த கோயிலுக்கு அங்க இறைவனுக்கு ஆண்டுதோறும் தை முதல் நாள் அறுவடை திருவிழா, அதாவது அறுவடை விழா அன்று ஒவ்வொரு ஆண்டும் ஐந்து நாழி நெய்யால் அபிஷேகம் செய்து பத்து ஆடுகளை தானம் செய்துள்ளார். முதலாம் பராந்தக சோழருடைய கல்வெட்டு செய்தி. நம்முடைய மாமன்னர் ராஜராஜ சோழர், அவருடைய பாட்டனான அரிஞ்சய சோழர், அவருடைய காலத்து ஒரு கல்வெட்டு. அவருடைய மனைவியான வீமன் குந்தவை எனும் கல்யாணி, அவங்களுடைய கல்வெட்டு பார்த்தீங்கன்னா உடையார்குடியில அந்த சிவன் கோயிலில் அந்த கல்வெட்டு இருக்கு. ஒரு மூன்று கல்வெட்டு இருக்கு. அந்த மூன்று கல்வெட்டுல ஒரு செய்தி, கிபி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு சுந்தர சோழருடைய ஆட்சியில அந்த கல்வெட்டு வைக்கப்பட்டுள்ளது. அரிஞ்சய சோழருடைய மனைவியான கல்யாணி அந்த அங்குள்ள அந்த சிவன் கோயிலுக்கு பல தானங்களை அளித்ததாக, அதாவது தை திருநாள் தை முதல் நாள் அறுவடை விழா அன்று பல தானங்களை அளித்தார் அப்படிங்கிற அந்த கல்வெட்டு செய்தியில குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த கல்வெட்டுல சங்கராந்தி அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அங்க உடையார்குடி பகுதியில் சங்கராந்தி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது அறுவடை விழாங்கிறது அப்போ பொதுவாக பொங்கல் விழா, அதை வந்து ஒவ்வொரு ஏரியாலையும் வேற வேற மாதிரி கூப்பிட்டுருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, பத்தாம் நூற்றாண்டு முதல் நம் முன்னோர்கள் சங்கராந்தி அறுவடை விழா அப்படிங்கிற பெயர்ல ஒவ்வொரு கோயில்ல பொங்கல் விழா கொண்டாடி இருக்காங்க அப்படிங்கிறது இது மூலமா தெரிஞ்சுக்கலாம். அதே போல கண்டாரீத்தருடைய மனைவியான செம்பியன் மாதேவி அவர்கள் பேரிலே அந்த ஊர் ஒன்று இருக்கு. நாகப்பட்டினம் அருகே, நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஒரு கிராமம், அதன் பேரும் செம்பியன் மாதேவி தான் அந்த கிராமத்துக்கு பேரு. அங்கு கைலாசமுடைய நாதர் அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்கு. செம்பியன் மாதேவி காலகட்டத்தில் அந்த கோயில் செம்பியன் மாதேவி சதுர்வேதி மங்கலம் என்று அழைக்கப்பட்டிருக்கு. அங்கே கைலாசமுடையார் கோயிலுக்கு அந்த கோயிலை செங்கல் தள்ளியாக இருந்த கோயிலை கற்கோயிலாக கட்டினார்கள் செம்பியன் மாதேவி. தை முதல் நாள், அதாவது அறுவடை விழா அன்று அந்த கோயிலுக்கு திருமுழக்கு மற்றும் நொந்தா விளக்கு எரிப்பதற்கு நூறு பிராமணர்களுக்கு பொங்கல் சோறு கொடுப்பதற்கு அங்குள்ள நன்செய் நிலத்தை தானமாக அளித்தார் என்கிறது அந்த செம்பியன் மாதேவி கைலாசமுடையார் கோயிலில் உள்ள கல்வெட்டு தகவல். செம்பியன் மாதேவியில் உள்ள கல்வெட்டுல உத்தராயண சங்கராந்தி என்றும் பொங்கல் சோறு என்றும் அந்த அறுவடை விழாவை குறிப்பிடப்படுது. அதாவது அறுவடை விழாவை உத்தராயண சங்கராந்தி சங்கராந்திங்கிற பேர்ல கொண்டாடி இருக்காங்க. சரி, இந்த பொங்கல் விழா எப்போது தோன்றியது அப்படின்னு பார்த்தா சங்க இலக்கியங்கள்ல பொங்கல் விழா பற்றி எந்த ஒரு நேரடி தரவுகளும் இல்லை. ஆனா சில குறிப்புகள் மூலமாக பொங்கல் விழாவை அந்த விழா கொண்டாடி இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம அறிந்து கொள்ளலாம். அதாவது சங்க இலக்கியங்கள்ல உத்தராயண சங்கராந்தி, அத உத்தராயண சங்கராந்தி அப்படின்னா தை முதல் நாள் அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க. சங்க இலக்கியங்கள்ல நெற்பல பொலிக பொன் பெரிது சிறக்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி சங்க இலக்கியங்கள்ல நேரடி தரவா பொங்கல் விழா அறியப்படலை. இந்த மாதிரி ஒரு சில உத்தராயண சங்கராந்தி இப்படி சில வார்த்தைகள் மூலமாக தை விழா அந்த அறுவடை விழா கொண்டாடி இருக்காங்கிறத தெரிந்து கொள்ளலாம். அவ்வளவுதான். ஆனால் அந்த விழா கொண்டாடி இருக்காங்க. ஆனால் பொங்கல் விழா அப்படிங்கிற பேர்ல இல்லாமல் வேற வேற பேர்ல கொண்டாடி இருக்காங்க. அது காலங்காலமாக காலம் செல்ல செல்ல ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் மாறி வந்தே இருந்திருக்கு. கடைசியாக விஜயநகர பேரரசு, அதன் பிறகு நாயக்க மன்னர்கள், அதன் பிறகு மராட்டிய அரசு, அதுக்கு பிறகு ஆங்கிலேயர்கள். இந்த காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா இந்த விழா வந்து அறுவடை விழா, இந்த சங்கராந்தி விழா கொஞ்சம் உச்சத்தை தொட்டு ஒரு பெரிய விழாவாக கொண்டாடப்பட்டது. அதுதான் இன்று நம்ம கொண்டாடும் தமிழர் திருநாளான பொங்கல் திருநாள். சரி, இன்னைக்கு ஒரு வரலாற்று துளி ஒரு தகவல் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ லைக் கொடுத்து ஃப்ரெண்டு நிறைய ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.